சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital நண்பர்களே, நாள்தோறும் நம்முடைய ஐயப்பனுடைய பெருமை, ஐயப்பனுடைய அருள் அவதாரம், ஏன் காவி உடை அணிகின்றோம், ஏன் துளசிமணி மாலை, ஏன் ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் என்றெல்லாம் பல விஷயங்களை பார்த்து வருகின்றோம். இப்போ நிறைய பேர் கேட்டாங்க, மாலை போட்டுக்கிட்டோம், விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லலையே, விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டியது. இது ரொம்ப நல்ல வினா. ஒரு அன்பர் நேத்திக்கு நம்முடைய கணினி வாயிலாக நமக்கு ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க, விரத காலத்தில் என்னென்னலாம் செய்யணும். முதல்ல சபரிமலைக்கு முதல் வருடம் போகிறவங்க கன்னிசாமி, பதினெட்டு வருடங்கள் பூர்த்தி செய்கின்றவங்களுக்கு குருசாமின்னு பேர். அந்த குருவின் துணை கொண்டு தான் நம்ம சபரிமலைக்கு பயணம் போடுவோம். இப்போ மாலை போட்டாச்சு. மாலை போட்ட ஒரு கன்னிசாமி எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஐயப்ப விரதம் எதுன்னா பிரம்மச்சரிய விரதம், அதுதான் ரொம்ப சிறப்பு. ராமாயணத்தில் ஒரு வரி உண்டு, தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல சுபாகு மாரிசன் இந்த வேள்விக்கு இடைஞ்சலா இருக்கான்னு கம்பன் ஒரு வரி சொல்வான். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, தெய்வத்தின் குரல் தந்த அந்த ஞான வேள்வி சித்தர், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு ஆதிசங்கரர் மரபிலே தோன்றிய அற்புதமாக சொல்லுவார் ஐயப்ப பக்தர்களை பார்த்து, இடைக்கால சன்னியாசிகளே வருக, இடைக்கால சன்னியாசிகளே வருக. ஐயப்ப பக்தர்கள் ஒவ்வொருவரும் இடைக்கால சன்னியாசிகள். ஏன் ஒருத்தர் இந்த மாதிரி காவி போட்டு துறவரமாவே இருந்துடலாம், சாமியார் மாதிரி, இல்லை இல்லறத்திலேயே இருந்துடலாம். இல்லறம் பாதி துறவரம் பாதி, இல்லறம் பாதி துறவரம் பாதி, ரொம்ப கடினம். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள் ஒரு மண்டல விரதமிருந்து அவர்கள் துறவரத்துக்கு மாறி சந்நியாச கோலம் அணிந்து சபரிமலைக்கு செல்கின்றார்களே, ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் இடைக்கால சன்னியாசிகள். என்ன அற்புதமான சொற்றொடர். எப்படி விரதம் இருக்கணும்? முதல்ல காலை மாலை அவர்கள் புனித நீராடணும். அவர்களுக்குரிய இந்த உடையை துவைத்து அணியணும். நெற்றியில் திருநீறு, சந்தனம், குங்குமம், சுவாமிகிட்ட ஒரு பூஜை. முக்கியமான செய்தி, புலால் மறுத்தல். நம்ம வள்ளல் பெருமான் சொன்னாரே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று சொல்லி அணையா அடுப்பை தந்த ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தின வள்ளல் பெருமானைப் போல ஐயப்ப வழிபாட்டில் புலால் மறுத்தல். ஐயப்ப சுவாமிகள் சைவம் மட்டும்தான் சாப்பிடணும். இன்னும் எது பெரிய உச்சிதம் அப்படின்னா, காலையில விரதம் முடிச்சு ஒரு வேளை உணவு, இரவுல ஒரு டிஃபன் அப்படி செய்யலாம். உடல் உபாதை உள்ளவங்க, சின்ன குழந்தைங்க, வயதானவர்களுக்கு இதற்கு விதிவிலக்கு உண்டு.
ஆனால் இந்த ஒரு மண்டல விரதத்திலே நாம் விரதம் இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, நமக்கு பயணம் நடக்கின்ற போது ரொம்ப எளிமையா இனிமையா இருக்கும். அப்ப என்ன, காலை மாலை நீராடணும், ரெண்டு மாலை போட்டுக்கணும், ஒரு மாலை ஒரு துணை மாலை. இப்போ அந்த மாலையில சில பேருக்கு சந்தேகம் வருது, சாமி நம்ம அப்படி திரும்பி படுக்கும்போது இல்லை ஒரு பணி நிமித்தம் போது ஒரு வேலையை செய்யும் போது இந்த மாலை அப்படியே சில சமயம் அந்த கொக்கி அவுந்துருது, இல்லை டாலர் அவுந்துருது. உடனே இது சாமி குத்தமா, இது அபச்சாரமா, இது ஏதோ தப்பு செஞ்சிட்டோமா? இல்லை, மாலைன்னா அது அருகத்தான் செய்யும், அதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை, அதை சரி பண்ணி போட்டுக்கலாம். முதல்ல அந்த வருத்தப்பட அச்சப்படக்கூடிய விஷயத்தை தவிர்க்கணும். காலை மாலை குளிக்கணும், நெற்றியில திருநீறு சந்தனம் வைக்கணும், ஒரு சாமியை பார்த்தா சாமி சரணம் சொல்லணும், முகச்சவரம் செய்து கொள்ளக்கூடாது. அது ஏன் அப்படின்னா, அந்த காலத்துல வனத்துல போகும்போது அதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லைங்கிறதுனால தான் ஒரு துறவுக்குரிய தோளத்திலேயே ஒரு துறவுக்குரிய தோற்றமும் ஒரு துறவுக்குரிய மாற்றத்தோடு மனிதனை பக்குவப்படுத்துவதற்கான வழிபாடு தான் இது. அதனால்தான் காவி கருப்பு நீலம் உடையில உடை மாலை போட்டாச்சு, விரதம் இருந்தாச்சு. வெறும் பிரம்மச்சரிய விரதம், அது மாதிரி ஒரு உன்னத விரதம் வேற எதுவும் கிடையாது. பிரம்மச்சரிய விரதம் சைவ சாப்பாடு தான். அதை விட முக்கியம் என்னன்னா, இந்த மது புகை இது இதை இது இது எல்லாம் அடியோடு அறவே இந்த மண்ணிலிருந்து ஒழித்த வழிபாட்டின் பெருமை சபரிமலை சாஸ்தாவுக்கு உண்டு. இது எல்லாற்றையும் விட என்னன்னா கூட்டு வழிபாடு, அது மாதிரி ஒரு சிறப்பு தெரியாது. இப்ப பொதுவா இறைவன்கிட்ட போய் ஐயப்பன்கிட்ட எதை கேட்டாலும் எனக்கு புள்ள கொடு, வசதியை கொடு, வாய்ப்பை கொடு, பேங்க் பேலன்ஸை கொடு, ப்ரமோஷன் கொடு, விருது கொடுன்னு நம்ம கேட்குறோம். ஆனா எதுவுமே இல்லாம பிறருக்காக கேட்கக்கூடிய கூட்டு வழிபாடு இருக்கு பாருங்க. இல்லம் தோறும் பஜனம் பண்ணி உள்ளம் தோறும் மகிழ்விக்கக்கூடிய வழிபாடு. எப்படி இல்லம் தோறும் பஜனை பண்ணி உள்ளம் தோறும் மகிழ்விக்கக்கூடிய வழிபாடு? சில பேர் சொல்றாங்க, முதலாண்டு போறவங்க கம்பல்சரி கட்டாயமாக நிச்சயமாக உறுதியாக கன்னி பூஜை போடணும், இல்லாட்டி ஐயப்பன் குத்தத்துக்கு ஆளாயிடும். அது இல்லை. கடன்பட்டு பூஜை செய்வதை ஐயப்பன் ஒருபோதும் விரும்பவில்லை. அதை என்னால் ஆதாரத்தோடு விளக்க முடியும். ஒரு சாமிக்காவது நீங்க சாப்பாடு போடலாம், தப்பு கிடையாது. அன்னதானத்தினுடைய சிறப்பு, கூட்டு வழிபாட்டினுடைய மேன்மை, பஜனையினுடைய சிறப்பு, பஜனை பாடல்கள், இதையெல்லாம் ஒரு நாள் ஒரு எபிசோட்ல பார்க்க போறோம். இப்ப ஐயப்ப பக்தர் விரதம் இருக்கிறவங்க காலை மாலை குளிக்கணும், மணிமாலை அணியணும், சுவாமி படத்துக்கு பொட்டு வச்சு பூ போடணும், ஒரு பானக நைவேத்தியம் பண்ணணும், ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும், அரை மண்டலம் பத்து நாள் பதினஞ்சு நாள் உச்சிதம் அல்ல. பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும், புலால் மறுத்தல் இருக்கணும், கோபம் கூடாது. காமம் கோபத்தை தவிர்த்தல் தான் ஐயப்ப வழிபாடு. கோபம் கொள்ளாது, சாந்தமா இருந்து பாருங்க, உங்க முகமே ஒரு பொலிவு பெறும், பொலிவு பெறும். ஐயப்ப வழிபாட்டுல சொல்லுவாங்க, பாரு கையெடுத்து கும்பிடணும், அவரை பார்த்தா சாமி மாதிரி தெரியுதுங்கிறாங்கல்ல, கையெடுத்து கும்பிடணும், அவரை பார்த்தா சாமி மாதிரி. இறை வழிபாட்டில் நம்முடைய மனம் ஈடுபட ஈடுபட நம்முடைய முகத்தில் ஒரு பொலிவு பிறக்கும். அன்றளந்த சென்றாமரையை வென்றதம்மாங்கிற மாதிரி இப்பேற்பட்ட முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முகம் இயல்பாகவே ஐயப்ப பக்தர்களுக்கு வருவதற்கு காரணம் விரத முறை. மீண்டும் மற்றொரு நாள் நிகழ்வில் அடுத்தடுத்த செய்திகள் குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.